மூடத்தனத்திற்கு எதிராக சட்டம் இயற்ற கோரும் இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமை தாங்கும் முனைவர் ஐயா குணத்தகவயம் அவர்கள் உள்ளிட்ட அவையை வணங்குகிறேன். முதலில் அழைப்பிதழிலேயே மூடத்தனங்களுக்கு உரம் ஊட்டுபவை பார்ப்பனியமே என்றும், மூடத்தனம் ஒழிந்து போகாமல் பார்ப்பனியம் ஒழிந்து போகாது என்றும், மூடத்தனங்களுக்கு சாதியவாதத்திற்கும் அடிப்படை காரணம் பார்ப்பனியமே என்றும் அழைப்பிதழிலேயே தெளிவாக குறிப்பிட்டுள்ளமைக்காக மக்கள் முன்னணி mugam ஐயா பொழிலன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஒளிவு மறைவு இல்லாமல் எதிரியை தெளிவாக அடையாளம் காட்டுவது. பல நேரங்களில் நமக்கு எதிரி யார் என்றே தெரியாமல் போய்விடுவதன் காரணம் அது இல்லாமல் இந்த மூடத்தனங்களுக்கு எதிரி யார் என்பதை ஆரம்பத்திலேயே மிக தெளிவாக அழைப்பிதழிலேயே குறிப்பிட்டு விட்டார்கள். நம்முடைய குறைகளுக்கும் இன்று நம்முடைய அவமானங்களுக்கும் காரணம் நம்முடைய மூடத்தனங்கள் தான் என்று நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தந்தை பெரியார் இங்கு நம்முடைய சொல்லிவிட்டு சென்று விட்டார். காலங்காலமாக இந்த மூடத்தனங்களை எதிர்த்தும் இதுபோல் பல அறிஞர்கள் பேசிக் கொண்டிருந்திருக்கிறார்கள், சான்றோர்கள் பேசியிருக்கிறார்கள், உரையாற்றி இருக்கிறார்கள். ஒரு பன்னிரண்டு பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக கலைஞர் அவர்கள் நோய்வாய்ப்படுவதற்கு முன்பாக ஒரு தெளிவான அறிக்கையை வெளியிட்டார். அந்த அறிக்கை விரிவாக பேசப்பட்டது. மூடத்தனங்களுக்கு எதிராக ஒரு அவசர சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்று ஒன்றிய அரசையும் தமிழ்நாட்டு அரசையும் அன்று அம்மையார் ஆண்டு கொண்டிருந்தார். அப்பொழுது கலைஞர் கேட்டார். இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு கூட அதே போன்ற ஒரு அறிக்கையை திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் வெளியிட்டார்கள். ஒரு அவசர சட்டம் வேண்டும் என்றுதான் அந்த அறிக்கையை கேட்டுக்கொண்டார்கள். உங்களுக்கு நினைவு இருக்கும் என்றால் சரியாக இரண்டு மாதங்களுக்கு முன்பால் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன் நாகநாதன் அவர்கள் சட்டமன்றத்திலேயே கேட்டார், மூடநம்பிக்கைகளுக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்று. அதற்கு அமைச்சராக இருந்த ரகுபதியும் சபாநாயகர் அப்பாவும் என்ன பதில் சொன்னார்கள் என்பதை உங்களுக்கு நினைவில் இருக்கலாம். ஏனோ தானோ என்று பதில் கூறி அவரை அமர வைத்து விட்டார்கள். மிகவும் ஒரு மோசமான நிலைதான் அது. விடுதலையில் கூட ஆசிரியர் அதை பற்றி எழுதியிருந்தார், அப்படி சொல்லியிருக்க கூடாது என்று.
ஒருவேளை ஆளும் அரசுக்கே அப்படி ஒரு எண்ணம் இல்லையோ அல்லது இந்த நேரத்தில் வேண்டாமோ என்ற நிலைதான். இது வேறு ஒன்றுமல்ல, மூடத்தனங்களுக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்று கேட்கிறோம். இப்பொழுது தமிழக மக்கள் முன்னணியின் சார்பில் ஐயா பொழிலன் அவர்கள் தொடக்க உரையாற்ற முனைவர் குணத்தொகை ஐயா அவர்கள் தலைமை தாங்கி திராவிட இயக்க ஆய்வாளர் வாலாசா வல்லவன் அவர்கள் உள்ளிட்ட சான்றோர் பலர் இங்கே மூடநம்பிக்கைக்கு எதிராக ஒரு சட்டம் வேண்டும் என்று கேட்கிறார்கள். இது ஒரு கருத்து பரப்பல், ஒரு கோரிக்கை, அவ்வளவுதான். கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் இது போன்ற சட்டங்கள் இருக்கின்றன என்றாலும் புரட்சிகரமான சமூக சீர்திருத்த கருத்துக்கள் வலுவாக வேரூன்றியுள்ள தமிழ்நாட்டிலும் இது போன்ற ஒரு சட்டம் வேண்டும் என்று கேட்கிறோம். ஒரு கோரிக்கை, அவ்வளவுதான். மராட்டியத்தில் மூடநம்பிக்கைக்கு எதிரான ஒரு அவசர சட்டம் ஒன்று பிறப்பிக்கப்பட்டது. அது நரபலி, பில்லி, சூன்யம், மாந்திரீகம் இவை போன்ற மனித நேயமற்ற செயல்கள் எல்லாவற்றிற்கும் எதிராக ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டம் இந்த மோசடியில் ஈடுபட்டு கைதானால் பிணை ஜாமீன் கிடையாது, குற்றம் நிரூபிக்கப்பட்டால் ஏழு ஆண்டுகள் வரை தண்டனை என்றெல்லாம் அந்த சட்டம் பேசியது. ஆனால் மராட்டியத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம் கூட எடுத்த எடுப்பிலேயே வந்துவிடவில்லை. மராட்டிய சட்டமன்றத்தில் அந்த சட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு முன்பாக பதிமூன்று ஆண்டுகளாக கிடப்பில் இருந்தது. மூன்று நான்கு முறை சட்டமன்றத்திலேயே மசோதாவாக முன்மொழியப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் கிடந்தது. அப்பொழுது முன்மொழியப்பட்ட போதெல்லாம் முப்பதுக்கும் மேற்பட்ட முறைகள் திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டுதான் அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த நேரத்தில் கொண்டு வரப்பட்டதன் காரணம் இரண்டாயிரத்தி பதிமூணு ஆகஸ்ட் மாதத்தில் நரேந்திர தபோல்கர் அவர் அங்கு படுகொலை செய்யப்பட்டார் பூனாவில். நரேந்திர தபோல்கர் சமூக சீர்திருத்த கருத்துகளுக்கு ஆதரவாகவும் மூடநம்பிக்கைகளுக்கு எதிராகவும் பேசிக் கொண்டிருந்தவர், களமாடிக் கொண்டிருந்தவர். இத்தகைய போராட்டத்தில் எனக்கு எந்த ஆயுதமும் தேவையில்லை, அறியாமையை போக்குகின்ற இந்த போராட்டத்தில் எந்த ஆயுதமும் தேவையில்லை என்று வெளிப்படையாக அறிவித்து போராடி கொண்டிருந்தவர். சாதிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு காரணம் மூட நம்பிக்கைதான் என்று வெளிப்படையாக சொன்னவர். பண்பாட்டு தளத்தில் புரட்சி ஏற்படாமல் சமத்துவம் மலராது என்று வெளிப்படையாக சொன்னவர் நரேந்திர தபோல்கர். இவை போதாதா அவர் படுகொலை செய்யப்படுவதற்கு? அவர் படுகொலை செய்யப்பட்டார். அவர் படுகொலை இந்த மூடத்தனங்களுக்கு எதிரான கருத்துகள் மக்கள் இயக்கமாக மாற வேண்டும் என்ற சிந்தனையை வளர்த்தது, முன்னெடுத்தது.
குருட்டுத்தனமான பழக்க வழக்கங்களும் மூட நம்பிக்கைகளும் தான் இன்னும் நம்மை அடிமையாக வைத்திருக்கின்றன என்று தந்தை பெரியார் சொன்னதை நாம் பின்பற்றவில்லை. அறிவியல் மனப்பான்மையை ஒவ்வொரு இந்திய குடிமகனும் வளர்த்துக் கொள்ள வேண்டும், அது அடிப்படை கடமை என்று அரசியல் சட்டம் கூறுகிறது. ஆழமாக ஆராய்வதும் விவாதிப்பதும் கலந்து பேசுவதும் சரி என்று பட்டால் ஏற்றுக்கொள்வதும் அதை பின்பற்றுவதும் அறிவியல் கூறுகள். அறிவியல் எதையும் மெய்ப்பிக்கச் சொல்கிறது. விடை சொல்வது மட்டும் அறிவியல் அல்ல, வினாக்களை எழுப்புவதும் அறிவியல் தான். இன்று விரல் நுனியில் தகவல் தொழில்நுட்பம் நம் கைக்கு வந்து விட்டது. ஆனால் அறிவியல் அறிவியல் சாதனங்கள் எல்லா இடத்திலும் வந்து விட்டன. ஆனால் மூடத்தனங்களை நாம் முழுதாக விட்டுவிட்டோமா என்றால் இல்லை. கற்சிலையும் பால் குடிக்கும் என்ற கதை இந்த நூற்றாண்டிலும் நடந்து கொண்டிருக்கிறது. பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் என்று எல்லோரும் எந்த ஊரில் வேலை செய்து கொண்டிருந்தாலும் ஓடோடி வந்து பத்மாவதி தாயார் கழுத்தில் தாலி இறங்கிவிட்டது என்று தன் மனைவிக்கு ஒரு மாலை வேளையில் எல்லோரும் தாலி கட்டினார்கள் பலர். அவர்கள் சில நாட்கள் கழித்து வரிசையாக கடை வீதிகளில் பச்சை புடவைக்காக காத்திருந்தார்கள். இத்தகைய மூடத்தனங்கள் எல்லாம் தொடர்ந்து நம்மிடம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ராகு கேது பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், சூரியனை சந்திரனை விழுங்கும் பாம்பு என்று இந்த கதைகள் எல்லாம் இன்னும் நம்மை விட்டு ஓய்ந்தபாடு இல்லை. தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது பெருவாரியான மக்களிடம். திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு என்று அழைப்பிதழில் நாங்கள் எழுதி கொடுத்தால் மிகச் சரியாக கேட்கிறார்கள். அது என்ன திரு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான வருஷம். அந்த அளவுக்கு கேட்பவர் சித்திரை தொடங்கும் போது தமிழ் ஆண்டு என்ன என்று அவனுக்கு தெரியாது. இப்பொழுது கேட்டால் விசுவாவசு என்று சரியாக சொல்வான். பரப்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது, அது பலராலும் பின்பற்றப்படுகிறது. அதனால் விசுவாவசு என்று சரியாக சொல்லிவிடுகிறான். அடுத்த அடுத்த ஆண்டு என்ன என்று சமஸ்கிருத ஆண்டு கேட்டுப்பார்கள், யாருக்கும் தெரியாது. நமக்கே கூட தெரியுமா? விசுவாவசுக்கும் அடுத்த ஆண்டு ஜனவரிக்கு அடுத்தது பிப்ரவரி என்பது போல, தைக்கு அடுத்தது மாசி என்பது போல, விசுவாவசுக்கு அடுத்தது என்ன என்று நமக்கும் தெரியாது, எவருக்கும் தெரியாது. ஆனால் அது ஏப்ரல் பதினாலில் சொல்லப்படும், அது பின்பற்றப்படும், அது கேட்கப்படும், பலராலும் திருமண அழைப்புதல்களில் அது அச்சடிக்கப்படும். இப்படி நம்முடைய மூடப்பழக்க வழக்கங்கள் ஒரு புறத்தில் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
உழைவை உழவை உழைப்பை உயர்வாக போற்றியவர்கள் தமிழர்கள். ஒழுக்கத்தை உயிரினும் மேலாக போற்றியவர்கள் தமிழர்கள். மானத்தை மறவர் வாழ்வாக கொண்டவர்கள் தமிழர்கள். ஆனால் இந்த மூட காப்பவர் இல்லாத கழனி போல, மேய்ப்பார் இல்லாத மந்தை போல துன்பத்தில் மாட்டிக்கொண்டார்கள், மூட நம்பிக்கையில் மாட்டிக்கொண்டார்கள், சாதி சமய வேற்றுமைகளால் சால்பு இழந்தார்கள், புராணங்களை நம்பி புற்றுநோய்க்கு ஆளானார்கள் என்று சொல்லலாம். இப்படி சீர்கெட்டு போன தமிழர்கள் மீண்டு வர வேண்டுமானால் என்ன வழி என்றால், அதற்கும் வழி தந்தை பெரியார் மிக தெளிவாக குடியரசில் கூறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு குடியரசில் இதிலிருந்து மீள்வதற்கு என்ன வழி என்று தந்தை பெரியார் கூறுகிறார். அதை சொல்லி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கின்றேன். பெரியார் சொல்கிறார், மதத்தாலும் இனத்தாலும் நாட்டாலும் ஆரியரில் இருந்து பிரிந்து நிற்கிற தமிழர்கள் தங்கள் நாட்டில் நூற்றுக்கு தொண்ணூறு பேர்களாக இருந்து கொண்டு ஆரியர்கள் மேலாகவும் தமிழர்கள் தாழ்வாகவும் இழி மக்களாகவும் இருப்பது உலகத்தில் எட்டாவது அதிசயம் அல்லவா? இதற்கு தமிழ் பெரியார்கள், பண்டிதர்கள், கலைவாணர்கள் என்ன சொல்ல போகிறார்கள்? நான் ஒன்று சொல்கிறேன். தமிழர்கள் எவ்வளவு தூரம் இந்து மதத்தையும் ஆச்சாரம், கடவுள், கோயில், பண்டிகை, சடங்கு, குறி, உடை முதலியவற்றை வெறுத்து வெறுத்து தள்ளுகிறார்களோ அவ்வளவு தூரம் மனித தன்மையும் வரப்போகிறது. அவ்வளவு தூரம் உண்மையான தமிழனாக இருக்க முடியும் என்று வலிமையாக கூறுகிறேன் என்று தந்தை பெரியார் சொல்கிறார். இப்படி நூற்றுக்கு தொண்ணூறு பேரா இருந்துகிட்டு ஒரு சிலர் பண்றதை இன்னும் நீங்க நம்பிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்களே, அதை விட்டொழித்தால்தான் நீங்கள் உண்மையான தமிழர்கள் என்று சொல்கிறார். அத்தகைய தமிழர்களாக நாம் வாழ முயல்வோம். தமிழக மக்கள் முன்னணி எடுத்துள்ள இந்த கருத்தரங்கத்தை வாழ்த்தி தலைவர்கள் உரையாற்ற வேண்டும். அதற்கு வழி கொடுத்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.